கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியில் அண்ணன் தங்கைக்கு சீரழித்தது எப்படி? அண்ணன் அப்போ அப்பொழுது ஆபாச படத்தை பார்த்து போ கொண்டு தங்கையிடம் பாலியல் செய்துள்ளார். நாளடைவில் அவ அந்த தங்கை எட்டு மாதம் ஆகும் பொழுது வயிறு வலிக்குது என்று தன்னுடைய தந்தையிடம் கூறும் பொழுது தந்தைக்கு பிகு சாக்கா இருக்குது. அப்பொழுது குளச்சல் காவல் நிலையத்தில் சென்று கம்ப்ளைண்ட் சென்றார். இது மாதிரி என் பையன் பண்ணிட்டான் என் பொண்ணுக்கு அப்படின்னு. உடனே அரெஸ்ட் பண்ணி அவர்களுக்கு பள்ளி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துறாங்க. இங்கே பாலியல் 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 அரசியல்வாதி பாலியல் வன்கொடுமை பண்ணுறான், ஹாஸ்பிட்டலில் பாலியல் வன்கொடுமை, இப்போ ஓடுற ரயிலில் பாலியல் வன்கொடுமை, ஸ்கூலில் பாலியல் வன்கொடுமை, மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை. என்னடா நடக்குது இங்கே? டேய், சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. ஆட்சியை செய்கிறீங்களா இங்கே? ஆட்சியை செய் செய்கிறீங்க சொல்லுங்கள், ஆட்சியை செய்கிறீங்க இங்கே. ம் ஒன்று ரெண்டு பாலியல் நடக்கும்போதே சரியான அது ச சட்டம் போட்டிருந்தா இது மாதிரி நடக்குமாடா கேடுகட்டவர்களே.